வணக்கம். தமிழக மக்கள் கட்சியின் மாநில தலைவர் புலியேந்திரன். தமிழக மக்கள் கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுது. இன்றைக்கு தமிழ்நாட்டை முழுவதும் ஒரு 40,000லேருந்து 50,000 பேர் உறுப்பினர்களை சேர்த்து வச்சுருக்கோம். இந்த தமிழக மக்கள் கட்சி எதுக்காக உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கு முக்கியமாக சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து கல்விக்காக, மருத்துவத்துக்காக தான் இன்றைக்கி நாங்கள் போராடுறோம். அதை தான் நாங்கள் முன்னெடுத்து பண்ணுறோம். அது இல்லாமல் ஏழை எளிய பிள்ளைகள் படிக்கிறதுக்கான வசதி இல்லை, ரோட்டு வசதி இல்லை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அவங்கள நைட்டில் பார்க்கறதுக்கான ஒரு மருத்துவர் கிடையாது. இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு குரல் கொடுத்து இதை கேட்கணுன்றதுக்காக தான் தமிழக மக்கள் இயக்கம் கட்சி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு 40,000 50,000 பேர் உறுப்பினர் சேர்த்து வச்சுருக்கோம். அதே போல் இன்றைக்கி வந்துட்டு தேர்தல் களம் ஒன்று போயிட்டுருக்கு. தேர்தல் களம் யார் யாருக்கு ஆதரவு கொடுக்க போகிறீங்க, யார் என்ன பண்ண போகிறீங்கன்றது நிறைய ரிப்போர்ட்டர் எனக்கு கேட்குறாங்க. இவ்வளோ வச்சுருக்கீங்க, இவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்க, யாருக்கு சப்போர்ட்டாக பண்ண போகிறீங்க, யாருக்கு ஆதரவு கொடுக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ என்னுடைய முடிவு எதுவும் இல்லை. இருந்தாலும் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். சந்திக்கிற நேரம் வந்ததுனால தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற மாவட்ட பொறுப்பில் எல்லாரும் வர வச்சு கலந்து பேசி பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னையில் மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுது. அந்த கூட்டத்தில் ஒரு முடிவெடுத்து நாங்கள் சில நிபந்தனைகள் வைக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கைகள்லாம் எந்த ஒரு அரசாங்கம் எந்த ஒரு ஆட்சி செய்ய எதிர்பார்க்குறாங்களோ, நாங்கள் எதிர்பார்த்து வரோமோ, அவங்க அதை செஞ்சாங்கன்னா மக்களுக்காக ஒரு முதலமைச்சர் சேவை செய்கிறாருன்னா அவரை இணைஞ்சு நாங்கள் செயலாற்ற உண்மையாக இருக்கோம். அது இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற நிலைமை வந்துட்டு பள்ளிக்கான கல்வி கடன் தர முடியல. எல்லாரும் நிபந்தனையாக வைக்கிறாங்க. நிபந்தனை என்ன இருக்குது, அவங்க படிக்கிறதுக்கான பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்தோம். வீட்டு பத்திரம் இருக்கா, சொத்து பத்திரம் இருக்கா, அரசாங்கத்தில் வேலை செய்வங்க ஒரு சீடு போடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விகள் எழுப்பப்படுது. அது எதுவுமே இல்லாமல் பசங்களுக்கு படிக்கிற பேப்பரை மட்டும் அந்த பேப்பரை மட்டும் ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு கல்வி கடனை வழங்க வேண்டும். இதுதான் நாங்கள் ஒரு முதல் கோரிக்கை வச்சு படிக்கிறோம். இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஒரு வல்லரசு ஆகினா இந்த மாதிரி நிபந்தனைலாம் வச்சா வல்லரசு ஆக முடியாது. நிபந்தனை இல்லாமல் அவங்களுக்கு கடனை கொடுத்தாதான் ஏழை எளிய மக்களும் படிக்க முடியும், பணக்கார பிள்ளைகளும் படிக்க முடியும். அப்படின்ற நிலைமை இன்றைக்கி கல்வி இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரொம்ப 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 பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஏன்னா படிக்க வசதி இல்லை. பேங்குக்கு போனால் 1008 பேப்பர் கேட்குறாங்க. இந்த பேப்பரெல்லாம் யாராலும் கொடுக்க முடியல. ஒரு சீட்டு கேட்டாலும் அந்த சீட்டு போடுறதுக்காக ஏன்னா அரசாங்கத்தில் வேலை செய்யணும் போட சொல்லணும். யார் போடுவாங்க?
இப்போ யார் போடுவாங்க? பெத்த அப்பா அம்மாக்கே சோறு போடாத காலத்தில் சூரிட்டி யார் போடுவாங்க? அதனால அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கல்வி கடனை எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அவங்களுக்கு கல்வி கடனை வழங்க வேண்டும். இதை வச்சு பண்ணுறோம். இரவு நேரங்களில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, ஒரு டாக்டர் இல்லை, பாதிக்கப்படுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு சரியான ஒரு உதவி பண்ணாதனால அவங்க உயிர் போகிறதுக்கும் ஒரு நிலைமை ஏற்படுது. அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா பக்கத்தில் இருக்கிற அந்த வில்லேஜஸ் பக்கத்தில் இருக்கிற ஒரு தலைமையிடமாக கொண்டு இருக்க மருத்துவமனையில் எல்லா வசதியும் செய்யணும். இதை நாங்கள் முற்றிலும் போராடுறோம். எத்தனையோ முறை நான் பொதுவாகவே இந்த மருத்துவமனைக்காக குரல் கொடுத்துருக்கேன், பேசியிருக்கேன், எவ்வளவோ லெட்டர் அனுப்பியிருக்கேன், எல்லா அதிகாரிக்கும் லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன். இது யாரும் என்னன்னு மறுக்க முடியாது. என்கிட்ட ஆதாரத்தோடு வச்சுருக்கேன் அனுப்புறது எல்லாமே. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வில்லேஜஸ் சைடு போனீங்கன்னாக்கா அந்த சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வந்துட்டு டாக்டர் கிடையாது, நர்ஸு கதவு பூட்டிக்கின்னு படுத்துடுறாங்க. ஏன்னா போய் கேட்டாக்கா டாக்டரில் காலைல வாங்க. அவங்க சொல்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னாக்கா, இரவு நேரங்களில் நாங்கள் பெண்கள் இருக்கிறோம், எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, தான் நாங்கள் கேட்டு பூட்டி வைக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் கேட்டு எங்கே பூட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்கா, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க, யாராவது உள்ள பூந்துடுறாங்க, அதெல்லாம் பூட்டி வச்சிருக்கிறோம். இப்படி பூட்டி வச்சா எப்படிங்க நாங்கள் உள்ளே வர முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களுடைய கேள்வி இதுவாக இருக்குது. அது முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் ஒவ்வொரு காவலரை போட்டாகணும். போட்டால் தான் இரவு நேரங்களில் அனைத்து மருத்துவமனையும் எல்லா சின்ன சின்ன மருத்துவமனையும் சரி செயல்பட முடியும். அவங்க சொல்கிற கோரிக்கையும் கரெக்டாக தான் இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க சொல்லவும் முடியாது. கஞ்சா அடிச்சுட்டு போகிறாங்க, சரக்கு அடிச்சுட்டு போகிறானுங்க, திமிர் பிடிச்சி போகிறானுங்க, தகராறு பண்ணுறானுங்க, வம்பிக்கிறானுங்க. அவங்களையும் கொஞ்சம் நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? அதனால தான் சில கோரிக்கை நிறைய வச்சுருக்கேன். அதே போல் அந்த ஏழை எளிய மக்கள் படிக்கணும், அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறதுக்காக நிறைய இருக்குது. இது அரசாங்கம் எடுத்து செய்யணும். அரசாங்கத்துக்கு செவி கேட்குதா, அதை பார்க்குறானா இல்லையான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு மலைய மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. போக்குவரத்து வசதி இல்லை, படிக்க போகிறது வழி இல்லை, அவங்களுக்கு மலையிலையும் கல்லுலையும் காட்டுலேருந்து நடந்து வராங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற அந்தந்த மாவட்ட செயலாளரும் எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ மக்களை பாதிக்கப்படுறாங்க. அவங்களாம் நடவடிக்கை எடுக்கலாம், எடுத்து தலைமைக்கு சொல்லலாம், யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால நாங்கள் இறங்கி இருக்கிறது இன்னைக்கு அங்கிட்ட இருக்கிற மாவட்ட செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைத்து எல்லாருமே அடிமட்ட உறுப்பினர், அடிமட்ட குடும்பம் வந்தவங்க தான். எல்லாம் அடிபட்டு உதப்பட்டு கஷ்டம் நஷ்டம் அனுபவிச்சுட்டு வந்த ஒரு ஒரு மாவட்ட செயலாளர்லாம் நீங்கள் அங்கே இருக்காங்க. அதனால அவங்க மூலியமா அந்தந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை எடுத்து நாங்கள் குரல் கொடுத்து பேசணுன்றதுக்காக தான் அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கட்சி வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆரம்பித்து 6 மாதத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 50,000 உறுப்பினரை சேர்த்துருக்குனாக்கா இது எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயமா தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் இன்னும் இருக்கிற மாவட்டங்களிலும் பொறுப்பாளரை போட்டு இன்னும் சிறப்பாக மக்கள் பணியை செய்ய நாங்கள் எல்லாம் நீங்கள் முன் வந்திருக்கிறோம். இதை தொடரும், தொடர்ந்து செய்வோம். நாங்கள் வைக்கிற சில நிபந்தனைகளை எந்த அரசாங்கம் எந்த அரசியல்வாதி ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு முற்றிலுமாக அவங்க வெற்றி பெறதுக்கான நாங்கள் எந்நேரமும் பாடுபடுவோம்.
இதுல வந்து ஒரு மாற்று கருத்து இல்லை.
சார், இப்போ ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய குடும்பங்கள் இன்னைக்கு வளரணும் அப்படின்னா கல்வி ரொம்ப முக்கியம். அந்த கல்வி பிரதானமான கல்வியாக அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த குடும்பம் வளரும், அந்த ஊர் வளரும், அந்த நாடு சிறப்பாக செழிப்பாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். அதை தான் உங்கள் கட்சி வந்து முன்னெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது இன்னைக்கு எந்த கட்சி எந்த கூட்டணி இந்த விஷயத்தை செய்ய போகிறாங்களோ அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு உங்கள் கட்சி கொடுக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் கல்வியில பின்தங்கி இருக்கிறாங்களா, கல்வியில வளர்ச்சி பெற்றிருக்கிறாங்களா, குடும்பம் வளருதா? நீங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே இப்ப சொன்னீங்க, அந்த கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு உங்க கட்சி மூலியமா ஆலோசனையா ஒரு கருத்தா என்ன முன் வைக்கிறீங்க?
அதான் சார், இன்னைக்கு படிக்கிறாங்க எல்லா பிள்ளைங்களுமே. நாங்கள் தமிழ்நாட்டில் படிக்க வைக்கிறான்றாங்க. 10வது வரைக்கும் படிக்கிறாங்க, 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேல் படிக்கிறதுக்கு காலேஜ் போய் ஆகணும், அது பணம் கட்டி ஆகணும். பணம் கட்ட வசதி இல்லாமல் தான் படிப்பு அதில் நிப்பாட்டிட்டு கம்பெனி வேலைக்கு போகிறாங்க. கம்பெனி வேலைக்கு போகிறாங்க. நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளும் கம்பெனி வேலைக்கு போகிறாங்க. அவங்க படிக்கிறதுக்காக தான் நான் இந்த கொண்டு வந்திருக்கேன். பேங்குக்கு இப்போ கடன் லோன் கேட்குறாங்க, கல்வி கடனை ஒதுக்கி வச்சிருக்காங்க, நாங்கள் அதை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த கல்வி கடனை கேட்கும் போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பேங்க்கில் இருக்கிற மேனேஜர் மேலாளர் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மேலாளர் சொல்கிற ஒரே ஒரு கொஸ்டின், உங்களுக்கு யார் சீட்டு போடுவாங்க, உங்களுக்கு வீட்டு பத்திரம் இருக்கா, இல்லை லேண்டு பத்திரம் இருக்கா, நீ எவ்வளோ படிக்க போகிற, இல்லை அந்த டிகிரி படிக்க போகிறேன், இந்த கோர்ஸ் படிக்க போகிறேன், இவ்வளோ ஃபீஸ் ஆகுது, அவ்வளோ ஃபீஸ் ஆகுது, இல்லை மொத்த ஃபீஸ் கொடுக்கறதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னாக்கா எவ்வளோ சொத்து இருக்குன்னு பார்க்குறாங்க. அந்த சொத்தை அந்த வீட்டை மதிப்பிட்டு தான் அந்த கடன் கல்வி கடனை தராங்க. அப்படின்றது இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் கொண்டு வரோம்.
2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அனல் பறக்கும் கூட்டணி பேரங்கள் போயிட்டு இருக்கு. இந்த தேர்தலில் பல கட்சிகள் பல கூட்டணிகள் அமைக்கிறாங்க. இங்க 4 முனை போட்டி இருக்கு. திமுக ஒரு பக்கம் 10 கட்சிக்கு மேற்பட்ட பலமான கூட்டணியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய் தனித்து நிற்கிறாரா இல்லை கூட்டணியில போறாரா அப்படின்னு இன்னொரு மூன்றாவது கூட்டணியா இருக்கு. நான்காவது கூட்டணியா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள். இப்படி 4 கட்சிகள் 4 கூட்டணியா 4 துருவங்களா இந்த தேர்தலை சந்திக்க போறாங்க. அனல் பறக்கும் கூட்டணி பேரங்களும் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த கட்சியில 50,000 பேருக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. எந்த கூட்டணிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல சொல்ல முடியுமா? இல்ல உங்களுடைய கோரிக்கைகளும் உங்களுடைய மக்கள் நலன் சார்ந்த ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில அந்த விஷயம் எந்த கூட்டணி எந்த ஆட்சி எந்த கட்சி எந்த கூட்டணி ஆட்சி பிடிக்குதோ அவங்க இதை செஞ்சு கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு எங்களுடைய கட்சி ஆதரவு இருக்கும் அப்படின்னு முன்னெடுக்கிறீங்களா? உங்களுடைய முன்னெடுப்பு எப்படி இருக்கு?
ஓகே சார், நீ கேட்ட கேள்வியெல்லாம் கரெக்டு தான், இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ நான் வச்சிருக்கிற கோரிக்கை என்னன்னாக்கா, தேர்தல் நடக்குது, திருமண பிரச்சாரம் மாதிரி 4 தேர்தல் போட்டிடுறாங்க. அவங்க அவங்க கூட்டணி அமைக்கிறதை பொறுத்து அவங்க அவங்களுடைய விருப்பம் நம்ம சொல்ல முடியுமே தவிர, இவங்க அதுக்கு கூட்டணி போனாங்க, அதுக்கு அவங்க கூட்டணி போனால் நம்ம யார் எதுவும் சொல்ல வரல. இன்னைக்கு பலமான கட்சியாக இருக்கிறது ரெண்டே கட்சி, ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக.
மாறி மாறி இவங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வருவாங்களே தவிர புதுசாக வரணும்னா அவங்க மக்கள் பணி செஞ்சுருக்கணும், மக்கள் மத்தியில் இறங்கி சேவை செஞ்சுருக்கணும், மக்களை மனுஷனோட மனுஷனாக சந்தித்து பேசியிருக்கணும். சரிங்களா? அப்படி பண்ணவங்க ஒருத்தரால தான் இன்றைக்கி ஒரு அரசியல் வர முடியும்னாக்கா அவங்க இந்த இன்னும் இருக்கிற 5 ஆண்டுகளை நல்ல வேலை செய்யணும். இப்போ நானே அரசியல் வரணும்னாலும் நான் மக்கள் பணி செஞ்சால் மட்டும்தான் நான் யாரும் மக்களுக்கு தெரியும் அப்படின்ற கோட்பாடோட நான் இன்னைக்கு கொண்டு வந்துருக்கிறோம். அதே போல் இன்னைக்கு வந்து அதிமுக திமுக தான் ஆட்சி பிடிக்கும், நாங்கள் தான் ரெண்டு பேரும் பலந்து நாங்கள் தான் கட்சி அப்படின்னு ஒன்று திமுக ஆட்சி பிடிச்சா அதிமுக எதிர்கட்சி, அதிமுக ஆட்சி பிடிச்சா திமுக எதிர்கட்சி, இப்படிதான் மாறி மாறி போதே தவிர புதுசாக ஒருத்தர் உள்ளே வரணும்னாக்கா அவங்களுடைய நோக்கத்தையும் பார்க்கணும், இவங்க மக்கள் நல்லது செய்வாங்கன்னு நினைக்கணும், அவங்களுடைய சில கொள்கைகளை பார்க்கணும், அவங்க மக்களுக்கு என்ன செய்ய போறாங்கன்றதை எதிர்பார்க்குறாங்க இல்லையா?
இல்லை, இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கிற மாதிரி சோசியல் மீடியால சரி ஊடகத்தின் வாயிலாகவும் ஒரு அதிருப்தி மக்கள் மத்தியில இருக்கிறதா பார்க்க முடியுது.
என்ன திருப்பி?
என்னன்னா, ஆண்ட கட்சிகள் மீண்டும் மீண்டும் ஆட்சி ஆண்டுகிட்டே இருக்கணுமா, வேற கட்சி வரக்கூடாதா, வேற முதல்வர் வரக்கூடாதா, எங்களுக்கு வந்து இது சரியில்லை அது சரியில்லை மக்கள் மத்தியில மிகப்பெரிய விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கு. அதே போல இன்னொரு பக்கம் இந்த கட்சி ஒரு உதாரணத்துக்கு திமுகவே சூப்பரா செய்யறாங்க, மீண்டும் திமுக வந்தா கூட பரவாயில்லன்னு ஒரு பக்கம் ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு பக்கம் இல்லைங்க அவங்க பெரிய அதிருப்தி இருக்குங்க, அவங்க சரியில்லைங்க, ஆட்சி மாறணுங்க அப்படின்னு இன்னொரு கருத்தும் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த 2026ங்கிறது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்துராத தேர்தலாக தான், விசித்திரமான மிகப்பெரிய நெருக்கடியான தேர்தலாக தான் இந்த தேர்தல் இருக்கு. இந்த சூழல்ல மக்கள் மத்தியில என்னென்ன அதிருப்திகள் இருக்கு, அந்த அதிருப்தி வாக்குகள் எல்லாம் யாருக்கு சாதகமா இருக்கும், எந்த கூட்டணி வெற்றி பெற போகுதுங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழல்ல உங்களுடைய மனநிலை, உங்களுடைய கட்சி வந்து இந்த கூட்டணிக்கு தான் ஆதரவுங்கிறது ஒரு பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறீங்க. உங்களுடைய மக்கள் சேவையில மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்கக்கூடிய, மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய உங்க கட்சி அந்த விஷயத்தை யாரு எந்த கூட்டணி எந்த கட்சி நிலைப்பாடு எடுத்து உங்களுக்கு செய்தோ அவங்களுக்கு ஆதரவு இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
இல்லை சார், அப்படி இல்லை. இப்போ யாருமே வந்து செய்வாங்க அரசியலை வந்து நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம இன்னைக்கு எது சொன்னாலும் பூங்கட்டுருவாங்க, கண்டிப்பாக இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் தான் சொல்லுவாங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் நல்லது பண்ணியிருக்கு, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் நல்லது பண்ணியிருக்கு, இன்னும் மக்கள் எதிர்பார்க்கிற கட்சி வந்தாலும் நல்லதான் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? எல்லாமே மக்களுக்கு சேவை செய்ய தான் வராங்க. எந்த கட்சி நான் குறை சொல்லி இந்த கட்சி செய்யல அந்த கட்சி செய்யல நான் சொல்ல வரல. எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள் நல்லா செய்கிறாங்க, செஞ்சு இருக்கிறாங்க, எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு மாற்று வேறுபாடு வேணும்னு எதிர்பார்க்குறாங்கனாக்கா மக்கள் தான் சார் முடிவு பண்ணுது, மக்கள் தான் முடிவு பண்ணணும். ரெண்டு ஆட்சி மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் புதுசாக ஒரு ஆட்சி ஒரு கட்சி வரைப்போம், ஒருத்தர் சிஎம் ஆக்கலாம், முதலமைச்சர் ஆக்கலாம், அவங்க என்னதான் செய்யறாரு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா மூன்றாவது அணியோ நாலாவது அணியோ சிஎம் ஆகிறதுக்கு மக்கள் தான் முடிவு எடுக்கணும். இது அவங்க சிஎம் ஆகிறதும் ஆகாமல் இருக்கிறதும் மக்கள் தான் முடிவு இருக்கு.
சார், உங்க கட்சியில இப்போ தமிழ்நாடு முழுக்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் பலம் எப்படி இருக்கு சார்? தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லையும் டெவலப் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கு சார், பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 30 மாவட்டம் பண்ணியிருக்கேன். 30 மாவட்ட பொறுப்பாளரும் நல்லா வேலை செய்கிறாங்க. என்னுடைய கட்சி பணியை நானே சொல்லக்கூடாது, எங்க இந்த கட்சி பணியை வெளியே பார்க்குறவங்க சொல்லணும், எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நான் சொல்லிக்கலாம், இருக்கிறது 38 மாவட்டத்தில் 48 மாவட்டத்தை பொறுப்பாளர் போகலாம் சொல்லலாம். ஆனால் இருக்கிறது 38 மாவட்டம் தான்.
ம் ம்
இருக்கிறது 30 மாவட்டத்தில் பொறுப்பாளரை போட்டு வச்சுருக்கேன். வேலை செய்கிறாங்க. செய்கிற வேலை அனைத்துமே மக்களை சார்ந்தக்கூடிய பணியாக தான் இருக்குது. இந்த பணி அப்படியே தொடரும். இன்னும் வருகிற காலங்களில் எங்கள் ஆட்சி நல்லா வளர்ந்து மக்கள் பணியில் நாங்கள் பேர் எடுப்பதை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ எப்போ ஆலோசனை கூட்டம் வச்சிருக்கீங்க சார்? அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன முன்முடிவுகளை, தீர்மானங்களை நிறைவேற்ற போறீங்க? என்ன முடிவு எடுக்க போறீங்க? கூட்டணி குறித்தோ இல்லை ஆதரவு குறித்தோ, எந்த பக்கம் போகணுங்கிறது குறித்தோ அந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்க போறேன்னு சொன்னீங்க இல்லையா? எப்போ அந்த கூட்டம் நடைபெறுது சார்? நடைபெற போகுது?
அதான் சார், அந்த கூட்டமே வந்து இப்போ வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னையில் நடக்குது. மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறோம். அதில் தான் வந்து முடிவெடுக்க போகிறோம். எல்லாருடைய மாவட்ட செயலர் எல்லாம் வராங்க. எல்லாம் கலந்து பேசி எல்லாருடைய கருத்தும் கேட்கணும். கேட்டுட்டு இந்த தேர்தலை புறக்கணிக்கலாமா இல்லை தேர்தலை வந்து ஆதரவு கொடுக்கலாமா அப்படின்றத அவங்ககிட்ட வச்சு நான் கலந்து பேசி தான் முடிவெடுத்து தான் அதை பண்ணணும் சார். முடிவெடுத்து அவங்களுடைய கோரிக்கை நான் ஏற்றுக்கணும் இல்லையா?
ம்.
ஏற்றுக்கிட்டு அந்த பிறகு நாங்கள் செய்வோம். அப்போ நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எல்லாருக்கும் தெரிவிப்போம், இந்த மாதிரி தமிழக மக்கள் கட்சி வந்து இந்த கட்சியை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லுவோம். அப்படி இல்லை தேர்தலை புறக்கணிக்கிறனாலும் அதையும் சொல்லிடுவோம்.